தேவன் நம்ம பண்ணுகிற வாக்கு தத்தத்தை, நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை நம்ம இறுக பிடித்துக் கொள்வோம். ஆண்டவர் இது எனக்காக கொடுத்தார். நீங்க காலையில எழுந்து வரும்போது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோலயோ ஏதாவது ஒரு இடத்துலயோ ஒரு வசனம் இருந்தா, ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா, இந்த வார்த்தையை கொடுத்துட்டு இருக்கீங்க, இந்த வார்த்தையை படி நடத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்க கடந்து போகலாம். அந்த வாரம் முழுவதும் கிருபையா தேவன் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க காலையில சண்டே சர்வீஸ் போறதா இருந்தா செவன் தேர்ட்டிக்கு இங்க ஆரம்பிக்கணும். நீங்க ஒரு எட்டு எட்டரைக்கு உங்களால முடியல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட ஒரு ஒன்பது மணிக்குள்ள வாங்க, சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வந்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் எப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை அறிந்து கொள்வீர்கள். ஹல்லேலூயா. என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலகன் பூ- பூமியில் வந்ததாலே. அந்த பாடலை பாடி, ஏன்னா இயேசு பிறந்த நாளை கொண்டாடுற நாம ஒரு பிறந்த நாளை குறிச்சு பாடாம இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? பாடலாமா? ஜாலியா சந்தோஷமா இருக்கீங்களா? சோகமா இருக்கீங்களா? சிஸ்டர் நீங்க தான் வீட்டுல போனா என்ன சொல்லுவாங்க வீட்டுக்காரங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்னும் யோசிக்காதீங்க. நீங்க போறீங்களா, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக போவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாமே அவர் பார்த்துப்பார். அவர் போன கூட உங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு வாமா, இவ்வளோ நாள் வாடின்னு சொல்லுவாரு. இன்னைக்கு என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, வாமா ஏமா லேட் ஆச்சு அப்படின்னு கேட்பார். அதை மாத்துறது யாரு? ஏசப்பா மாத்துவார். பயப்படாதீங்க, சரிங்களா? அவருடைய சமூகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. டைம் ஆயிடுச்சோ, போகணுமே, ஒரு மணிக்கெல்லாம் போகணுமே, ஒரு மணிக்கெல்லாம் போகணுமே, வீட்டுக்காரர் திட்டுவாரே அப்படின்ற பயம் இல்லாம அமைதியா ரிலீஃபா உட்காந்துருங்க. தேவன் அங்க பார்த்துக் கொள்வார். வசனம் அதான் சொல்லுது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க எல்லாரும் அறிந்து கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. ஆமா.